இந்த புதன் ஹோரையில பிறந்தவங்களுடைய அந்த பார்ட்னர்ஸோட இவங்களோட அந்த பாண்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
நிச்சயமா மேம். இவங்க அவங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக கனெக்டடாக இருக்கும். அவங்களுக்கு வந்து எது விட்டு கொடுக்கணும், கோவப்படுறதோ, கோவப்பட இப்போ அந்த செகண்ட் கோவப்படுவாங்க, அடுத்த செகண்ட் ஒன்று சேர்ந்துப்பாங்க. இவங்களால வந்துட்டு பிரிஞ்செல்லாம் இருக்க முடியாது. நிறைய கிவ்வராக இருப்பாங்க. ரிசீவருன்றதை விட இவங்க ரொம்ப கிவ்வராக இருப்பாங்க. அவங்களுக்காக நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன், எனக்கு அந்த லவ் இருந்தால் போதும், அந்த அன்பு காட்டினா போதும் அப்படின்ற மாதிரி ரொம்ப விட்டு கொடுக்கக்கூடிய நபர்கள் அந்த புதன் ஹோரையில் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும்.
நிச்சயமா. புதன் ஹோரைக்கு அந்த செட் ஆகக்கூடிய ஹோரைகள்ல அப்படின்னு சொன்னா எந்த ஹோரைகள்ல பிறந்தவங்களா இருப்பாங்க?
மேம் இவங்க ஆல்ரெடி ரொம்ப லவ்வபிள். இவங்களுக்கு வந்து இந்த லவ் பண்ணால் என்ன, எவ்வளோ செலவு பண்ணுறோம், என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாது. கொஞ்சம் வழி நடத்துகிற மாதிரியான ஆட்கள் இருந்தாங்கன்னா ரொம்ப பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக அந்த புதன் ஹோரையில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேம்பரிங்கும் வேணும், அதே சமயத்தில் ஒரு அப்பா அம்மாவினுடைய ஆளுமை தன்மை வேணும்னு சொல்லுவோம் இல்லையா? கிட்டத்தட்ட இது ரெண்டுமே அவங்களுக்கு கிடைக்கிறதுல பெரிய போராட்டம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து sukra horai ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்துட்டு chandra horai இருக்கட்டும், suriya horai இருக்கட்டும், இது மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்களை வழிநடத்தி கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.